Welcome friends. ஒரே டைமில் எங்கள் வீட்டில் எல்லாமே கெட்டு போகும், including my machine also. Washing machine போயிடுச்சு, அதில் சென்சார் ப்ராப்ளம், அது ஏதோ சரி பண்ணேன். அப்புறம் பெரிய மிக்சி, அதோட ஜாருங்க எல்லாமே போயிடுச்சு, மிக்சியும் போயிடுச்சு. அந்த கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் புஷ் பண்ண அதுவும் முடியல, அதுவும் போயிடுச்சு. பிளெண்டர் வச்சு யூஸ் பண்ணுவேன் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு சட்னி ரெடி பண்ணுறதுக்கு, அதுவும் போயிடுச்சு. அந்த ஜார்ஸும் போயிடுச்சு ஒரே டைமில் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தா கடையில் போய் வாங்குற மாதிரி இல்லை புதுசாக. எனக்கு வந்து டைம் இல்லை, ஹெல்த் இல்லை, ஹெல்த் சரியில்லை. சரி பரவாயில்ல சொல்லிவிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டப்போ, அவள் இல்லை நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அவள் லிங்க் அனுப்பினாள். அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து இது ஓகேன்னு தோணுச்சு. லாங்வே அப்படின்னு ஒரு ப்ராடக்ட்டு இன்றைக்கி காலையிலேயே அனுப்பிடுறேன்னாங்க. அவங்களுக்கு திருவள்ளூரில் குடோன்லேருந்து வந்துடும்னு சொல்லிட்டு வந்துச்சு. எனக்கு பரவாயில்ல, நமக்கு சீக்கிரமாகவும் தேவைப்படுது, ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ஆன்லைனில் இந்த ப்ராடக்டை நான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பார்க்குறேன். கொடுக்கும்போதே அவங்க பார்த்துட்டு நம்மக்கிட்ட நல்லா இருக்கான்னு செக் பண்ணி கொடுத்துட்டு தான் போகிறாங்க. Thank you.